ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லார் வீட்லேயும் இந்த சீசனுக்கு வந்து தர்பூசணி பழம் வாங்குவோங்க நிறையா. அந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு இந்த காயை அப்படியே வந்து தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். அப்படி இனிமேட்டு தூக்கி போடாதீங்க. உண்மையாலுமே பழத்தில் இருக்க சத்தை விட இந்த காயில் தாங்க அதிகமான சத்து இருக்குது. இந்த காயை வந்து நல்லா தோலெல்லாம் சீவி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு கடாய் வச்சு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வறுக்கணுங்க. இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா காரத்துக்காக 4 வரமிளகா சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வரமிளகாவும் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதிலே வந்து 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் நல்லா கலர் மாதிரி வரணுங்க. அது அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டுங்க. இது ஒரு வதங்கிட்டு இருக்கும்போதே இதிலே வந்து ஒரு 6-7 பல்ல அளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பூண்டு வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்கும் போது நம்ம வந்து இதில் நறுக்கி வச்சுருக்க இந்த தர்பூசணிக்காயை சேர்த்துக்கோங்க. இந்த தர்பூசணிக்காயை வச்சு நம்ம வந்து கூட்டு பண்ணலாம். தோசைக்கு வந்து அரைக்கும்போது இதையும் போட்டு அரைச்சி நம்ம தோசை ஊற்றலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடனடியாக அந்த தோசை ஊற்றலாங்க. இதில் நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இந்த தர்பூசணிக்காய் கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இருக்கும்போதே நம்ம வந்து பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லிட்டை போட்டு மூடினிங்கன்னா வெந்துருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா இந்த தக்காளி பழம்லாம் கொஞ்சம் மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்ருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த சட்னியோடு கலந்துக்குவோம். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோங்க. கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, உளுந்தம்பருப்பு, அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பரான இந்த தர்பூசணிக்காய் சட்னி ரெடிங்க. இனிமேட்டு இந்த தர்பூசணிக்காய் இருந்தால் தூக்கி போடாமல் இது போல் சட்னி அரைங்க. நல்லா சுட சுட இட்லி வச்சு அது கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம சேனலில் நிறைய சட்னி வீடியோஸ், குருமா வீடியோஸ் இதுன்னு நிறைய அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.